போடா பன்னி அப்படின்னு சொல்றாங்களே, இந்த வார்த்தை சரியா? இப்படி சொல்லலாமா?
போடா பன்னி என்று சொன்னால் போடா மனைவிங்கிற பொருளை குறிக்கும்.
கலைஞர் தொலைக்காட்சியில் பிழை இருப்பதா சுட்டி காட்டியிருக்கீங்க.
ஆமாம்.
கலைஞர் தொலைக்காட்சியில் அப்படி என்ன பிழை இருக்கு?
இந்த பாண்டு வடிவத்தை யார் தயார்படுத்தினார்களோ, அந்த வடிவத்தை யார் தயார் செய்தார்களோ அவர்கள் துணைக்கால் போட்டு புள்ளி வைப்பதை எடுத்து துணைக்கால் போட்டு கீழே இழுத்து அது மேலே புள்ளி வைக்கணும். இரு என்று புள்ளி வைத்தால் மட்டும்தான் இராக இருக்கும்.
முட்டாள் அப்படின்னு சொல்றாங்களே, அப்படி சொல்லலாமா?
ஆமாம். ஐயா, முட்டாள் என்றால் என்ன பொருள் நினைக்கிறீங்க? அறிவு கட்டவன் தானே? கிடையாது.
தமிழகத்தின் போராளியே,
<laughs> தமிழகத்தின் போராளியேன்னு சொல்லக்கூடாதுதான்.
இந்த வார்த்தை சரியா?
நன்றி என்றால் அது பன்மை ஆயிரும். வணக்கம் என்றாலே பன்மை ஆயிரும். நன்றி என்று சொன்னாலே போதுமானது. அதுக்கு நன்றிகள் சொல்ல தேவையில்லை. இன்னொரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? வணக்கம் சொல்லவே கூடாது. வணக்கம் என்று சொல்லவே கூடாது.
அப்ப என்ன சொல்லணும்? அப்ப என்ன சொல்லணும்?
சொல்கிறேன்,
ஆசிரியர்கள் அப்படிங்கிற சொல் சரியா?
ஆசிரியர்கள் என்று சொல்வது தவறு. ஏன்னா ஆசிரியர் அப்படின்னாலே பன்மை ஆயிரும். அந்த குழந்தை ஓடுகிறது அப்படின்னு சொல்லக்கூடாது. இப்போ அந்த குழந்தை ஓடுகிறாள் அல்லது அந்த குழந்தை ஓடுகிறான் அப்படின்னு சொல்லணும். ஓடுகிறாள் என்பது அழகான தமிழ் சொல். அழகான ஓடுகிறாள், அவள் என்னை பாராட்டுகிறாள், என் மனைவி என்ன சொன்னால் தெரியுமா அப்படின்னு சொல்லணும்.
ஆனா இங்க அது மரியாதை நிமித்தமா தானே பார்க்கப்படுகிறது.
என் மனைவி என்ன சொன்னுச்சு தெரியுமா சொல்லக்கூடாது. சாலையில் கிடக்கக்கூடிய கிறுக்கனாக இருக்கவில்லை, தமிழ் கிறுக்கனாக இருக்கிறேன், தமிழ் பைத்தியமாக இருக்கிறேன். அது போதுமே எனக்கு.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தமிழ் ஆசிரியர் கல்விச்சாலை கதிரவன் ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா, எப்படிங்க ஐயா இருக்கீங்க?
வணக்கம் ஐயா. வணக்கம். நல்லா இருக்கேன்.
தமிழில் சில வாக்கியங்கள் அல்லது சில சொல்லாடல்கள் இருக்குது, அதை நான் சொல்லி சொல்லி இப்படி சொல்லலாமா அப்படின்னு கேட்குறேன்.
ம், சரிங்க
போடா பன்னி அப்படின்னு சொல்கிறாங்களே, இந்த வார்த்தை சரியா? இப்படி சொல்லலாமா?
ஐயா. போடா பன்றி என்று சொன்னால் விலங்கை குறிக்கும். போடா பன்னி என்று சொன்னால் போடா மனைவிங்கிற பொருளை குறிக்கும். போடா மனைவி அப்படிங்கிற பொருளை குறிக்கும்.
பன்றி தான்.
விலங்கு.
ஆமாம்,
பன்றி என்பதான் ப இன்றி, பன்றி என்பதான் விலங்குங்கிற பொருளை குறிக்கும்.
எஸ், ஆமாம்.
ஆனால் பன்னின்னு போட்டிங்கன்னா அது மனைவி என்ற சொல்லை குறிக்கக்கூடியது.
ஆனால் வழக்கு சொல்லா பன்றி பன்னியா மாறி இருக்கு.
வழக்கு சொல்லாக மாறினாலும் அது தவறு. வழக்கு சொல் வந்து விட்டது என்பதற்காகலாம் தமிழில் வந்து நமக்கு சில குளறுபடிகளை செய்துவிட முடியாது. ஏன்னா இந்த மாதிரியான நிறைய செய்திகள் வந்து தவறுதலாக சென்று கொண்டிருக்கிறது. இப்போ நீ கேட்டீங்களா, பன்னிங்கிற சொல்லு வந்து தமிழ் சொல், ஆனால் அது மனைவிங்கிற பொருளை குறிக்கும். போடி பன்னி அப்படின்னா அது சரியானது, போடி மனைவிங்கிற பொருளை குறிக்கும். சரிங்களா? போடா பண்ணி, இந்த முதல்வன் படத்தில் வடிவேலுடைய இடுப்புகளோட போடா பண்ணிம்பான்ல, அந்த பன்னிங்கிற சொல்லு வந்து மனைவிங்கிற பொருளை குறிக்கும். போடா பன்றின்னு சொல்லியிருந்தால் அது விலங்கை குறிக்கக்கூடியது. ஆனால் பன்னி என்பது மனைவிங்கிற பொருளை தான் குறிக்கும்.
முட்டாள் அப்படின்னு சொல்றாங்களே, அப்படி சொல்லலாமா?
ஆமாம். ஐயா, முட்டாள் என்றால் என்ன பொருள்னு நினைக்கிறீங்க? அறிவு கட்டவன் தானே? கிடையாது. முட்டாள் என்றால் அறிவு கட்டவன் கிடையாது. ஏன் தெரியுமா? முட்டு கூட்டல் ஆள். முட்டுனா என்னது? முட்டு கொடுத்தல். முட்டு கொடுப்பது எங்கே கொடுப்பாங்க? ஒரு தேர் போகுதுல, தேர் சரியான வழியிலே செல்ல வேண்டும் என்பதற்காக ஒரு முட்டு கொடுப்பதற்கென்று ஒரு ஆளை வைத்திருப்பார்கள். முட்டு கொடுப்பதற்கென்றே ஒரு ஆளை வைத்திருப்பார். பார்த்துருப்பீங்க நீங்கள். தேரோட்ட திருவிழாக்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா தேருக்கு பக்கத்தில் ஒரு கயிறை பிடிச்சிக்கிடுவார். பிடிச்சிக்கிட்டு ஒரு சப்பை மாதிரி இருக்கும், ஒரு ரோல் சப்பை மாதிரி ஒரு கட்டை இருக்கும். அந்த கட்டையை தேர் சக்கரத்தில் வச்சுக்கிட்டே வருவார். அவரத்தை முட்டு கூட்டி முட்டு ஆள் சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா அவரை முட்டாள் சொன்னாங்க? அதாவது ஒரு செயலை செய்கின்ற பொழுது அவருடைய கவனமானது தேர் சக்கரத்தில் மட்டும்தான் இருக்கும். அவர் தேர் சக்கரத்திலிருந்து கவனம் சிதறிவிட்டால் தேர் தாறுமாறாக ஓடிவிடும். அப்போ தேர் சக்கரம் சரியாக பாதை வழியாக செல்ல வேண்டும் என்பதற்காக தன்னுடைய கவனத்தை எல்லாம் முட்டு கொடுக்கக்கூடிய ஆளானவர் என்ன செய்வார்? ஒரே சிந்தனையாக வைத்திருப்பார். அப்போ ஒரே சிந்தனை இல்லாமல் இருக்கக்கூடிய ஒருவனை டேய் முட்டாள் அப்படின்னு சொல்கிறோம். ஒரே சிந்தனை இல்லாமல் வெவ்வேறு சிந்தனைகளில் தன்னுடைய நிலைப்பாட்டை மாறி எவன் ஒருவன் இருக்கிறானோ அவனை முட்டாள் என்று சொல்லி பழக்கி விட்டோம். அப்போ முட்டாள் என்றால் அறிவு கெட்டவன் என்ற பொருள் கிடையாது. ஒரே சிந்தனை இல்லாமல் ஒரே சிந்தனையோடு ஒருவன் செயலை செய்து கொண்டிருக்கிறான், அவனைத்தான் முட்டாள் என்று சொல்ல வேண்டும். அப்போ முட்டாள் அப்படின்னா அறிவு கெட்டவன் என்ற பொருள் கிடையாது. அப்போ சிந்தனை வயப்பட்டு இருக்கக்கூடியவன், ஒரே வேலையை அந்த கவனத்தோடு செய்யக்கூடியவன், அதனால தான் அதற்கு முட்டாள் என்று பேர். சரிங்களா?
ஆனா இன்னைக்கு இந்த முட்டு கொடுப்பவன் அப்படிங்கிற வார்த்தைக்கான பொருள் எப்படி தெரியுமா இருக்கு? ஒரு உதாரணத்துக்கு நான் என்னை வச்சே சொல்லிடுறேனே. எனக்கு எந்த அரசியல் கட்சியும் பிடிக்காது. எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் நேர் எதிரில் இருந்து கேள்வி கேட்பேன். உடனே கெஸ்ட் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நீ அந்த கட்சிக்கு முட்டு கொடுக்குறியான்னு கேட்குறாங்க. அப்படியான ஒரு பொருளாக மாறி போயிருக்கு இன்னைக்கு.
இன்றைக்கி அப்படித்தாங்க. இப்போ முட்டுங்கிறதே மூட்டுன்னு வந்ததுங்க. முட்டு கொடுறா முட்டு கொடுறாங்கிறாங்கள, முட்டு கொடுத்தல். முட்டு கொடுத்தல்னா இணைத்தல். இப்போ முட்டு என்று சொல்லக்கூடிய சொல்லில் மூட்டு என்று சொல்லக்கூடிய பெயர் வந்தது.
ஒரு விஷயத்தை தாங்கி பிடிப்பது,
தாங்கி பிடிப்பது. அப்போ இணைத்துக் கொள்வது. இப்போ இந்த இடத்துல கை முட்டு, கை மூட்டு, அதே மாதிரி கால், கால் மூட்டு. அப்போ மூட்டு என்றால் இணைத்தல், இணைப்பு என்று பொருள்படும். அப்போ அந்த தேர் சக்கரத்தை என்ன செய்கிறாரு? இணைக்கிறாரு.
தேர்ச்சக்கரம் எங்கிட்டும் கலண்டு விடக்கூடாது இணைக்கிறார். அப்போ இணைத்து முட்டு கொடுப்பதால் அவர் முட்டாள் என்று அழைக்கப்பட்டார். அதுவே காலப்போக்கில் அறிவு கெட்டவன் என்ற செயலில் முட்டாள் என்ற பெயர் வழங்கி வருகிறது.
தமிழகத்தின் போராளியே, இந்த வார்த்தை சரியா?
தமிழகத்தின் போராளியேன்னு சொல்லக்கூடாதுதான், தமிழ்நாட்டின் போராளி என்றே சொல்லணும். தமிழகம் என்ற சொல்லானது நாம ஏற்படுத்தி கொண்டது. தமிழ்நாடு என்றுதான் நம்முடைய மாநிலத்திற்கு அரசாணையில் பெயர் இருக்கிறது. தமிழகம் என்ற பெயரானது அரசாணையில் கிடையாது. 1963ஆம் ஆண்டு அண்ணா தமிழ்நாடு என்று பெயர் சூட்டினார் அல்லவா? அப்போ பெயர் சூட்டுகின்ற பொழுது அரசாணையில் தமிழ்நாடு என்றுதான் பெயர் இருந்திருக்கிறது. அப்போ தமிழகத்தின் போராளி என்று சொல்வதை காட்டிலும் தமிழ்நாட்டின் போராளி என்று சொன்னால் மிகச் சிறப்பாக இருக்கும்.
கலைஞர் தொலைக்காட்சியில் பிழை இருப்பதா சுட்டி காட்டியிருக்கீங்க.
ஆமாம்,
கலைஞர் தொலைக்காட்சியில் அப்படி என்ன பிழை இருக்கு?
கலைஞர் தொலைக்காட்சியில் எதுவும் பிழை இல்லை. கலைஞர் என்ற சொல்லில் பிழை இருந்தது. என்ன பிழை அப்படின்னா, துணைக்கால் போட்டு புள்ளி வச்சிருந்தாங்க. துணைக்கால் போட்டு புள்ளி வைக்கவே கூடாது. துணைக்கால் போட்டு புள்ளி வைத்தால் அது இரு கிடையாது.
ஆனா இன்னைக்கு கம்ப்யூட்டர் உலகத்துல இந்த டிஜிட்டல் வேர்ல்டுல அந்த ராங்கிறது மருவி துணக்காலா மாறி இருக்கு இல்லையா?
ஆமாம், துணைக்காலாக மாறி இருக்கிறது. ஆனால் அந்த பாண்ட், அந்த வடிவத்தை இவர்கள் சரி செய்ய வேண்டும்.
கலைஞர் அந்த இருக்கு
ஆமாம், இரு யாராக இருந்தாலும் சரி,
இல்ல, அந்த எழுத்துக்கு தான் கேட்கிறேன்.
அந்த அந்த எழுத்தை கண்டிப்பாக இந்த பாண்டு வடிவத்தை யார் தயார்படுத்தினார்களோ, அந்த வடிவத்தை யார் தயார் செய்தார்களோ அவர்கள் துணைக்கால் போட்டு புள்ளி வைப்பதை எடுத்து துணைக்கால் போட்டு கீழே இழுத்து அதை மேலே புள்ளி வைக்கணும். இரு என்று புள்ளி வைத்தால் மட்டும்தான் இராக இருக்கும். இதை தயை கூர்ந்து அனைத்து ஊடக நண்பர்களும் இதை சரியான முறையில் பயன்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அந்த இருங்கிற வார்த்தை, அந்த தமிழ் எழுத்தோடைய வார்த்தையை பற்றி ஆங்கிலேயர்களுக்கு அல்லது கம்ப்யூட்டருக்கு ஒன்றும் தெரியாமல் இருக்கலாம். அதை அந்த தமிழாக்கம் செய்த அந்த மென்பொறியாளருக்கு, வெளிநாட்டை சேர்ந்த மென்பொறியாளருக்கு ஒன்றும் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டை சேர்ந்த அது அல்லது தமிழை கட்டி காத்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த இடத்துல அந்த இரு மாற்றணும், துணைக்கால் போட்டு மேல் புள்ளி வைக்கக்கூடாது அப்படிங்கிறது உங்களுடைய அந்த கோரிக்கையை அரசியலாக பார்க்காம சமூகம் சார்ந்து, தமிழ் சார்ந்து நான் பார்க்குறேன்.
கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வேண்டும். ஆமாம், சமூகம் சார் தமிழ் சார்ந்து பார்க்க வேண்டும். அரசியலாக பார்க்காமல் தமிழாக பார்க்குமாறு என்றுதான் அந்த காணொலியிலே நான் குறிப்பிட்டிருந்தேன். ஆனால் வந்து துணைக்கால் போட்டு புள்ளி வைப்பதை தவிர்த்து விட்டு துணைக்கால் போட்டு அதை கீழே இழுத்து அதை இராக மாற்றும்படி அரசுக்கு நான் கோரிக்கை விடுக்கிறேன். ஆமாம்,
உங்களுடைய கோரிக்கை மிக விரைவில் அரசு பரிசீலிக்கும் அல்லது திருத்திக் கொள்ளும் அப்படின்னு நானும் நம்புறேன்.
நன்றிங்க, நன்றி.
குறிப்பா நன்றிகள் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க, வணக்கங்கள் அப்படிங்கிறாங்க. நன்றிகள் வணக்கங்கள் சொல்லலாமா?
நன்றிகள் என்பது நன்றி என்றால் அது பன்மை ஆயிரும், வணக்கம் என்றாலே பன்மை ஆயிரும். நன்றி என்று சொன்னாலே போதுமானது. அதுக்கு நன்றிகள் சொல்ல தேவையில்லை. எத்தனை உதவிகள் செய்தாலும் நன்றின்னு சொன்னாலே அது பன்மையத்தை குறிக்கும். என்னுடைய கோடானு கோடி நன்றிகள் சொல்ல தேவையில்லை. கோடானு கோடி நன்றி, அவ்வளோதான். வணக்கங்கள் அப்படி சொல்ல தேவையில்லை. வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இன்னொரு விஷயம் தெரியுமா உங்களுக்கு? வணக்கம் சொல்லவே கூடாது.
ஆ.
வணக்கம் என்று சொல்லவே கூடாது.
அப்ப என்ன சொல்லணும்? அப்ப என்ன சொல்லணும்?
சொல்கிறேன், வணக்கம் என்று நீங்கள் சொல்லவே கூடாது. ஏன் தெரியுமா? வணக்கம் என்று சொல்லக்கூடிய சொல் யாருக்கு பொருந்தும் என்றால் இறைவனுக்கு மட்டும்தான் பொருந்தும்.
வணக்கம்,
வணக்கம் பிரபஞ்ச ஆற்றலுக்கு.
இறை வணக்கம், அந்த மாதிரி
ஆமாம், இறை வணக்கம். இறை வணக்கத்திற்கு மட்டும்தான் வணக்கம் என்று சொல்லானது பொருந்தும். வணக்கத்தை பிரிச்சிங்கன்னா எப்படி தான் பிரிக்கிறது? வணங்கு கூட்டல் அம், வணங்கு கூட்டல் அம்தான் வணக்கம் என்று ஆகியிருக்கிறது. அப்போ வணங்குதல், அப்போ வணங்குதல் யாரை வணங்குகிறோம்? மனுஷனையா வணங்குவோம்? மனிதனை வணங்க மாட்டோம். அப்போ யாரை வணங்க வேண்டும் என்றால் தெய்வத்தை வணங்குகிறோம், இந்த பிரபஞ்ச சக்தியை வணங்குகிறோம், இயற்கையை வணங்குகிறோம். அப்போ இயற்கைக்கு வணக்கம், இந்த பிரபஞ்ச ஆற்றலுக்கு வணக்கம், என்னை படைத்த இறைவனுக்கு வணக்கம் என்று சொல்வனை தவிர மற்றபடி வேற எதுவும் சொல்ல தேவையில்லை. மனிதனுக்கு மனிதன் சந்தித்தால் வணக்கம் சொல்லக்கூடாது. ஏன் தெரியுமா? எப்படி தெரியுமா சொல்லணும்? வாழ்த்து,
வாழ்த்துக்கள் அப்படிதான் சொல்லணுமா?
வாழ்த்துகள், வாழ்த்து,
என்னப்பா உங்களை நான் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி வணக்கம் சொல்லி ஆரம்பிச்சேன்.
ஐயா வாழ்த்துகள், ஐயா வாழ்த்து அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கலாம். ஐயா வணக்கம் சொல்லக்கூடாது, ஐயா வாழ்த்துன்னு சொன்னால் மிகச்சிறப்பாக இருக்கும்.
வாழ்த்துக்கள் அப்படி சொல்லலாமா?
வாழ்த்துகள் சொல்லலாம், ஆனால் அந்த வாழ்த்து என்பதே பன்மைதான்.
வாழ்த்து,
வாழ்த்துனாலே மனம் நிறைஞ்சிருச்சு. திருமண வாழ்த்து, பணி நிறைவு வாழ்த்து, 60ஆம் ஆண்டு திருமண வாழ்த்து சொன்னாலே போதுமானது. வாழ்த்துகள் போட தேவையில்லை. அப்போ கல்வி எங்கே?
நல்வாழ்த்துக்கள், தீபாவளி நல்வாழ்த்துக்கள், பொங்கல் நல்வாழ்த்துக்கள்,
தீபாவளி நல்வாழ்த்து, தீபாவளி நல்வாழ்த்துகள் போடலாம். வாழ்த்துக்கள் போடக்கூடாது, இக்கு போடக்கூடாது.
வாழ்த்துக்கள், ஆ ஆ வாழ்த்துகள்.
வாழ்த்துக்கள் இக்கு போடக்கூடாது, வாழ்த்துகள் போடலாம். கல்விகுதி போடலாம், போடாமல் இருக்கலாம். அவன் போடாமல் இருந்தால் மிக சிறப்பு தான். அது வந்து ஒரு குறையாக இருக்காது. வாழ்த்துன்னு சொன்னாலே போதுமானது.
ஆசிரியர்கள் அப்படிங்கிற சொல் சரியா?
ஆசிரியர்கள் என்று சொல்வது தவறு. ஏன்னா ஆசிரியர் அப்படின்னாலே பன்மையாயிரும் அது. ஏன்னா பலர்பால் விகுதின்னு ஒன்று இருக்குது, பலர்பால் விகுதிகள் ஒன்று இருக்குது. அர், ஆர், இர், ஈர், ஓர், மார் அப்படின்னு சொல்லி பலர்பால் விகுதிகள் இருக்குது. இந்த பலர்பால் விகுதி வருகின்ற பொழுது இங்கே கல்விகுதி வரவே கூடாது. ஆசிரியர் அவ்வளோதான், மாணவர் அவ்வளோதான், தொழிலாளர் அவ்வளோதான், தமிழர் அவ்வளோதான். நீ தமிழர்கள் போட தேவையில்லை. ஏன்னா தமிழ் கூட்டல் அர், அருங்கிற பலர்பால் விகுதி.
ஆனால் தமிழக அரசுடைய செய்தி குறிப்புகளில் தமிழர்கள் அப்படிங்கிற வார்த்தைகள் அதிகமாக பார்த்துருக்கேன், ஆசிரியர்கள் அப்படிங்கிற வார்த்தைகள் அதிகமாக பார்த்துருக்கேன்.
பார்த்திருக்கீங்க என்றால் இது வந்து மரியாதை பன்மையை வெளிப்படுத்தக்கூடியது. மரியாதை தரக்கூடிய சொல்லை கல்விகுதிக்கு பயன்படுத்தி விட்டார்கள். பெரும்பாலும் கல்விகுதி எங்கே வர வேண்டும் என்றால் அக்கிரிணை சொற்களுக்கு மட்டும்தான் கல்விகுதி வரும். அப்போ ஆடு ஒருமை, ஆடுகள் பன்மை, மாடு ஒருமை, மாடுகள், குதிரை ஒருமை, குதிரைகள், கிளி ஒருமை, கிளிகள்.
பன்மை, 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 பன்மை.
அப்போ அந்த மாதிரி பொருந்தாது.
அது மனிதர்களுக்கு பொருந்தாதா? காரணம்
கல்லோடு சிவனும் அவ்வியர் பெயரே கொள்வழி உடைய பலவரி சொற்கே.
சரிங்களா? கல்லோடு சிவனும் அவ்வியற் பெயரே கொள்வழி உடைய பலவரி சொற்கை என்று தொல்காப்பியம் சொல்லுது. அக்கிரணைக்கென்று ஒரு பெயர் சொல் இருக்கிறது, அக்கிரணைக்கென்று ஒரு கல்விகுதி இருக்கிறது, அதை உயர்திணைக்கு பயன்படுத்தல் ஆகாது என்று அந்த நூற்பா விளக்கம் சொல்லுது.
அப்ப ஆசிரியர்கள், தமிழர்கள் இந்த சொல்ல தனி மனிதர்கள் ஒவ்வொருத்தரும் திருத்திக் கொள்வதற்கு முன்னாடி அல்லது திருத்துவதற்கு முன்பு தமிழ்நாடு அரசு திருத்தம் செய்தால் அனைவரும் இதை பின்பற்றுவதற்கு ஏதுவாக இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம்ல.
கண்டிப்பாக ஏதுவாக இருக்கும். ஏனென்றால் ஆசிரியர்கள் என்று சொல்வது, ஆசிரியர் என்பது உயர்திணை.
அரசாங்கமே சொல்லும் பொழுது தனி மனிதர்கள்
அரசாங்கமேன்னு சொல்லும் போதெல்லாம் கிடையாது. அரசாங்கம் சொல்றது தவறு தவறு தானே. அதாவது
இல்ல, ஒவ்வொரு மனிதர்களும் அதை பின்பற்றுவதற்காக சொல்ல வரேன்.
அதை இதற்கு என்ன சொல்கிறார்னா விரவு சொற்கள் என்று சொல்கிறார். இதற்கு என்ன பெயர்னா விரவு சொற்கள், விரவி வரக்கூடிய சொற்கள். இப்போ கல்வியை பல இடங்களில் அந்த மாதிரி பயன்படுத்துவதனுடைய பின்னணியாக இது உயர்திணைக்கும் பொருந்தும் என்று நாம் நினைத்து கொண்டோம். அவ்வளோதான். தமிழக அரசும் நினைத்து கொண்டது, எல்லா அரசுகளும் நினைத்து கொண்டது, எல்லா மனிதர்களும் நினைத்து கொண்டார்கள். கல்விதி எல்லாத்துக்கும் போடலாம் நினைத்து கொண்டார்கள். ஆனால் கல்விதி போடக்கூடாது என்பது விதி.
அப்ப அதே மாதிரி குழந்தைகள்,
போடக்கூடாது.
குழந்தை தானா?
குழந்தைகளும் போடக்கூடாது. குழந்தையர்.
குழந்தையர்,
இப்போ மழலைகள் போடுவீங்களா? மழலையர் போடுறீங்கல்ல, மழலையர் பள்ளின்னு தானே போடுறீங்க, மழலைகள் பள்ளின்னு போடுறீங்களா?
மழலையர்.
அப்போ அந்த இடத்துல மழலை அப்படிங்கிறது உயர்திணை சொல்லு. இப்போ அந்த குழந்தை ஓடுகிறது அப்படின்னு சொல்லக்கூடாது. இப்போ அந்த குழந்தை ஓடுகிறாள் அல்லது அந்த குழந்தை ஓடுகிறான் அப்படின்னு சொல்லணும். நம்ம குழந்தை இது அக்கிரணையாக பயன்படுத்திக்கிட்டோம். குழந்தை என்பது உயர்நிலை சொல்லுங்க, அதை எப்படி நம்ம அக்கிரணையாக பயன்படுத்த முடியும்? என் குழந்தை அந்த பாட்டு பாடுது சொல்லக்கூடாது. என் குழந்தை இப்பொழுது பாட்டு பாடுகிறாள், இந்த குழந்தை இப்பொழுது என்னுடைய குழந்தை பாட்டு பாடுகிறான். ஆண், ஆள், ஆண்பால் பெண்பால் விகுதி, அர் பலர்பால் விகுதி, தூ ஒன்றல்பால் விகுதி, ந பலவின்பால் விகுதி. ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால் என்று 5 வகை பால் இருக்கிறது. எதுக்குங்க படைக்கணும்? தப்பு தப்பாக பேசுறதுக்கா? கிடையாது. ஆண்பாலை சொல்லிவிடு, அவன் வந்தான்னு சொல்லக்கூடாதுல்ல, அவள் வந்தான்னு சொல்லக்கூடாதுல்ல. அப்போ திணை வலுவாக மாறுகிறது. இப்போ என் குழந்தை ஓடுகிறது என்றால் அது திணை வலு. என் குழந்தை ஓடுகிறாள் அப்படின்னு சொல்லணும், அதே சரியான அது. அப்போ அது வலுவ மீதியாக ஏற்றுக்கொண்டோம்.
ஆனா மரியாதை இல்லாத சொல் ஓடுகிறாள் அப்படிங்கிறது.
ஓடுகிறாள் என்பது அழகான தமிழ் சொல், அழகான ஓடுகிறாள், அவள் என்னை பாராட்டுகிறாள்.
ஆனா இங்க அது மரியாதை நிமித்தமா தானே பார்க்கப்படுகிறது.
அவளை கூப்பிட்டேன், அதை கூப்பிட்டேன்னு சொல்லக்கூடாது. அவளை கூப்பிட்டேன், என் மனைவி என்ன சொன்னால் தெரியுமா அப்படி தான் சொல்லணும். என் மனைவி என்ன சொன்னுச்சு தெரியுமா சொல்லக்கூடாது. அப்போ உயர்திணையை உயர்திணையாக மதிக்க வேண்டும், அக்கிரணையை அக்கிரணையாக மதிக்க வேண்டும். அக்கிரணையை உயர்திணையாக மதிக்கக்கூடாது, உயர்திணையை அக்கிரணையாக மதிக்கக்கூடாது. எங்கள் வீட்டில் பூனையாறு பால் குடிச்சார் சொல்கிறீங்க.
பூனையார் பால் குடிச்சார்.
இப்போ பூனையார் என்பது இந்த இடத்துல வந்து என்ன ஆகுது அப்படின்னா திணை வலுவாக மாறுகிறது. அப்போ திணை வலுவாக மாறுகின்ற பொழுது பூனையாறு அப்படிங்கிறது ஆறுங்கிறது யாரு? பலர்பால் விகுதி. அப்போ பூனைக்கு என்ன செய்யக்கூடாது? பலர்பால் விகுதியை போடக்கூடாது. ஆனால் போட்டுட்டோம். போட்டாலும் அதை வந்து என்ன செய்யணும்? திணை வலுவாக நாம் பாவிக்கின்றோம். ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டுக்கு லட்சுமி வந்துச்சுன்னு சொன்னீங்க. எங்கள் வீட்டுக்கு லட்சுமி வந்துச்சுன்னு யாரை குறிக்குது? யாரை குறிக்குது?
அதாவது அக்ரிணைய விலங்குகள்.
எந்த அக்கிரணையை குறிக்குது? எந்த விலங்கை குறிக்குது? பசுமாட்டை குறிக்குது. ஏன் லட்சுமி வந்துச்சுன்னு சொன்னால் என் லட்சுமி என்பது அந்த இடத்துல உயர்திணையாக இருக்குது. அப்போ உயர்திணையை என்ன செய்யணும்? லட்சுமி வந்தால்னு சொல்லணும். ஆனால் நீங்கள் மாட்டை குறிப்பதனால் வந்துச்சுன்னு சொல்கிறீங்க. அதை நாம் ஏற்றுக்கொண்டோம். அதை ஏற்றுக்கொண்டதனால் இதற்கு திணை வலு என்று இலக்கணம் வைத்திருக்கிறார்கள்.
இந்த சொல்லாடலை கிராமப்புறங்களை ஒருவேளை லட்சுமிங்கிற பேர்ல இருக்கிறவங்க பார்த்தாங்கன்னா, நான் உன்னை வந்துட்டு போனது பசுமாடு வந்துட்டு போனதா நீ சொல்றியா அப்படின்னு கிண்டலா சொல்றியாங்கிற
அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. அப்போ அந்த அடிப்படையில் எந்த ஒரு சொல்லை எச்சொல்லை எப்பொருளால் எந்த சமயத்தில் வழங்கினார்களோ அச்சொல்லை அப்பொருளை அந்த சமயத்தில் வழங்குவது மரபு. மரபு மீறி செல்லுகின்ற பொழுது மட்டும்தான் அந்த குளறுபடி மாறுகின்றது.
வாழ்க வளமுடன் இந்த சொல் சரியா?
வாழ்க வளமுடன் என்று வேதாத்திரி மகரிஷி சொன்னதாக எல்லாரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். வேதாத்திரி மகரிஷி சொன்ன அந்த வாழ்க வளமுடன் சரியானது என்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட அவர் சொன்னதை நாம் ஏற்றுக்கொள்வோம். ஆனால் இலக்கண பிழையாக இருக்கக்கூடிய ஒன்றை நாம் ஏற்றுக்கொள்ளாமல் வாழ்க வளத்துடன் என்று சொல்ல வேண்டும். அப்படி வாழ்க வளத்துடன் என்று சொல்வதற்கு பதிலாக வளத்துடன் வாழ்க என்று சொல்ல மிகச் சிறப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா வாழ்க என்பது வியங்கோல் வினைமுற்று. வியங்கோல் வினைமுற்றுனா என்னது? க இய இயர் என்று சொல்லக்கூடியது வியங்கோல் வினைமுற்று. இப்போ வியங்கோல் வினைமுற்று ஏன் தெரியுமா சொல்கிறோம்? வாழ்க தமிழர், வெல்க தமிழ் அப்படி சொல்லும்போது பெருமிதமாக சொல்கிறோமா? வியந்து சொல்கிறோமா? வியந்து கொள்வதால் அது வியங்கோல். அப்போ வியந்து சொல்லுகின்ற பொழுது வியங்கோலாக மாறுகின்றது. அப்போ வியங்கோல்னா வியங்கோல் வினைமுற்றுக்கிறான். ஏன் வினைமுற்று சொல்கிறான்? வாழ்க என்பது முடிவுற்றது. முடிவுற்ற சொல்லுக்கடுத்து வளத்துடன் சொல்வதற்கு பதிலாக வளத்துடன் வாழ்கை என்று முடிவுற்று சொன்னால் வளமும் பெருகும், வாழ்க்கையும் பெருகும். அப்போ வாழ்க வளமுடன் என்று சொல்வதைக் காட்டிலும் வாழ்க வளத்துடன் என்று சொல்வதைக் காட்டிலும் வளத்துடன் வாழ்கை என்று சொன்னால் மிகச்சிறப்பாக இருக்கும்.
பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த சொல் சரியா?
அதாவது பெரியோர் என்பது யார்? உயர்திணை. கல்விதி போட தேவையில்லை. தாய்மார் அப்படிங்கிறது யாரு? உயர்திணை. இப்போ பெரியோர் அப்படிங்கும்போது ஓர் பலர்பால் விகுதி. அது பலர்பால் விகுதி எங்கெங்கெல்லாம் வருதோ இங்கே கல்விதி வரவே கூடாதுங்க.
பெரியோர் தான் வரணும், பெரியோர்கள் வரக்கூடாது.
பெரியோர் இப்போ பேரன்பு கொண்டோரே பெற்றெடுத்த தாய்மாரே, பேரன்பு கொண்டோரே பெற்றெடுத்த தாய்மாரே நற்றமிழ் இளம் சிங்கங்கால் சொல்லி பாரதிதாசனுடைய பாடல் வரியில் வரும். அப்போ பேரன்பு கொண்ட பெரியோரேன்னு சொன்னாலே போதுமானது. பெரியோர்களையும் சொல்ல தேவையில்லை, தாய்மார்களையும் சொல்ல தேவையில்லை. இப்போ தாய்மார்களையும் சொல்லாமல் என்ன செய்யணும்? தாய்மார், அவ்வளோ, தாய்மாரே அப்படின்னு சொல்லணும். ஏன்னா மாறு என்பது பலர்பால் விகுதியில் வரக்கூடிய ஒன்று. 63 நாயன்மார்கள் சொல்லுவாங்க. 63 நாயன்மார், அவ்வளோதான். 63 நாயன்மார் வரலாற்றை படித்து பாருங்கள், உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும் அப்படி சொல்லலாம். 63 நாயன்மார்கள் என்று அந்த உயர்திணை சொல்லுக்கு கல்வி போட தேவையில்லை. அப்போ பெரியோரே, தாய்மாரே, இளைஞரே, ஆசிரியரே, இந்த மாதிரி தான் சொல்லணுமே தவிர அதற்கு உயர்திணை சொற்களுக்கு கல்விகுதி போட தேவையில்லை. அப்படி கல்விகுதி போட்டு சொன்னாலும் அது விரவு சொல்லாக இருப்பதால் நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், அவ்வளோதான்.
ஒரு முக்கியமான கேள்வி, தமிழ் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த ஆர்வம் வந்து உங்களை வந்து தமிழ் கிறுக்கன், தமிழ் பைத்தியம் அப்படிங்கிற மாதிரி நான் பட்ட பேர்லாம் வாங்கி கொடுக்குறதுல, இதை பற்றி என்னைக்காவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
ஐயா, இது வந்து தமிழுக்கு கிடைத்த மரியாதை என்று நினைத்துக் கொள்கிறேன். எனக்கு கிடைத்த மரியாதைலாம் கிடையாது. நான் தமிழோடு வாழ்கிறேன், தமிழோடு இருக்கிறேன். அதனால் வந்து எனக்கு வந்து என்னை பைத்தியமாக சொல்லிட்டு நல்லது தானே. தமிழ் பைத்தியமாக இருக்கேன்ல, அது போதும். தமிழ் கிறுக்கனாக இருக்கேன்ல, அது போதாது. சாலையில் கிடக்கக்கூடிய கிறுக்கனாக இருக்கவில்லை, தமிழ் கிறுக்கனாக இருக்கிறேன், தமிழ் பைத்தியமாக இருக்கிறேன், அது போதுமே எனக்கு. அதனால் வந்து யார் என்ன வேணாலும் சொல்லிட்டு போகட்டும், அது தமிழோடு இயைந்து சொல்வதால் நான் பெருமைப்படுகிறேன்.
ரொம்ப அழகாக ரொம்ப சிறப்பாக பதில் சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக நீங்கள் சொன்ன ஒவ்வொரு செய்தியுமே இந்த மூல முடுக்கு வரைக்கும்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி என்னதான் அந்த தமிழ் சார்ந்து அல்லது இந்த இலக்கியம் சார்ந்து அல்லது சரியான விளக்கம் தெரியாமல் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் சென்றடையும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நிறைய செய்திகள் எங்கள் கூட பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றிங்க, நன்றி.